எங்க இப்ப அவசரமா கிளம்பிட்டு நிக்கிறரு?
இந்த இளிச்சக்கா கல்யாணத்துக்கு போயிட்டு வந்துருந்தேன். இந்த மேடம் கூப்பிட்டாவல்ல.
அந்த சொறி மூஞ்சி பிள்ளைய மேடம் மேடங்காதீங்க. ஆமா, அந்த பிள்ளைன்னு சொல்ல வேண்டியதானே, என்ன பெரிய மேடம்?
ஆமா, நமக்கு அவங்க மேடம் தான். நான் அவங்கள மேடம் தான் கூப்பிடணும்.
அவளை மேடம் கீடம்லாம் கூப்பிடுறதா இருந்தா நீங்க வேலைக்கே போக வேண்டாம் மாமா.
வேலைக்கு நான் போகாம இருக்கேன். நீ வேலைக்கு போய் குடும்பத்தை பாக்கியா?
இன்னும் ரெண்டு வருஷத்துல படிப்பு முடிஞ்சிரும், நான் டாக்டர் ஆயிருவேன்.
நீ டாக்டர் ஆகி வேலைக்கு போய் அப்புறம் பேசு.
போகக்கூடாதுன்னா போகக்கூடாது. கேவலம் கிட்ட கல்யாணத்துக்கு போறீரோ? ரெண்டாம் தரம் கல்யாணம் பண்றா, அதுக்கு இவர் போறாராம். ஒழுங்கா இருந்துக்கிடுங்க, கேவலமா சண்டை எழுதிட்டு இருக்காதீரு.
மெண்டல் மாதிரி பேசாத. நாலு பேர் கல்யாணம்னா கூப்பிட தான் செய்வாவோ, போனாதான் நமக்கு மரியாதை.
என் போனதை தாண்டி தான் நீர் போகணும். எவ்வளவு கொழுப்பு இருக்கும். போனீங்கன்னா அப்ப என்ன நினைப்பாளவோ, விருப்பம் இருக்கு அப்படின்னு நம்ம மௌன கல்யாணம் முடிக்க அலைவாளவோ.
ஏ அம்மா, இங்க சுத்தி அங்க சுத்தி கடைசியில் இதுலயே வந்து நெல்லு. நான் எங்கேயும் போகல போ.
எங்கேயும் போலான்னு எங்க போறீரு?
ஏம்மா டீ கடைக்கு போறேம்மா, பஞ்சாயத்து ஆபீஸுக்கு போறேன்.
நான் ஆளை வச்சு விசாரிப்போம்ல, இவர் கல்யாணத்துக்கு வந்தாரா இல்லையான்னு. இவர் கல்யாணத்துக்கு மட்டும் போனது தெரியட்டும், அப்புறம் தானே இருக்கு.
சி, எங்க அப்பாலாம் ஒரு மனுஷனா இப்படி ஒரு அரக்கியை போய் கெட்டி வச்சுட்டாரு. விளங்காம போவார். அதான் சீக்கிரம் போய் செத்துட்டாரு எண்பது வயசுல.
கல்யாணத்துக்கு போக விடாம தடுத்துட்டோம் பட்டி, போகவே விட்டுறக்கூடாது.
ஆமா அத்தை, ஆமா, நீ பண்ணது கரெக்ட்.
கல்யாணம் கல்யாணம் நாளுவோம் மொத ஆளா நான் வந்திருக்கேன், ஒருத்தையும் காணோம். இது என்ன எங்கள் வீட்டுக்கார் பால் ஊத்துற சைக்கிள் மாதிரி இருக்கு. இங்கெல்லாம் வர மாட்டாரு பால் ஊத்துறதுக்கு. ஆனால் நம்ம சைக்கிள் மாதிரி தான் இருக்கு. இந்த கோயில் உள்ள தான் கல்யாணம் நடக்கும். ஆ, ஒருத்தையும் காணுமே. நம்மளாம் வந்து நிற்கோம் பைத்தியம் கணக்கா. சே, இந்த கோயில் தானு சரியாகவும் தெரில. சரி, உள்ள போவோம்.
எங்க இந்த கோயில தாங்க கல்யாணம், இது குலதெய்வம் கோயில்னு சொன்னாவோ. நம்ம பிள்ளைகளோட வந்திருந்தா நல்லா இருந்திருக்கும். ச்சே, கடைசி நேரத்துல தான் எனக்கே பரிச்சனை தெரியும்.
அவ்வளோ நைஸாக பரிச்சையை கட்டடிக்கலான்னு பார்த்தாளவோ, நல்ல வேளை நான் கண்டுபிடிச்சிட்டேன். இல்லைன்னா என்னத்துக்கு ஆயிருக்கும்.
ஆமா ஆமா, இந்த அக்கா ஒரு லீவு நாள்ல கல்யாணம் வைக்கலாம்னா பரிச்சை நேரத்துல கொண்டு வச்சிருக்காவோ. சரி, மத்தவளெல்லாம் வந்துட்டாளோன்னு தெரியல, வாங்க உள்ள போவோம்.
அது என்னட்டி கையில் ஒரு பேக்கு தொங்குது?
எங்க ஸ்டைலா இருக்கும்னு தொங்க விட்டுருக்கேங்க. உள்ள ஒண்ணுமே கிடையாதுங்க. உள்ள வந்து ஒரு பவுடர் டப்பாவும் ஒரு மொய் கவரு, அதுக்கப்புறமா ஒரு துடைக்கிறதுக்கு ஒரு துண்டுங்க, மூஞ்சி கிஞ்சி அழுக்காயிட்டா துடைக்கிறதுக்கு ஒரு துண்டும், அப்புறம் திடீர்னு பசிதுன்னா திங்கிறதுக்கு ஒரு பிஸ்கெட் பாக்கெட் வச்சிருக்கேன்.
இன்னும் காப்பி ஊற்றி ஒரு பிளாஸ்க்கு, ஒரு டம்ளரு அதெல்லாம் எடுத்துட்டு ஒரு பாயும் உள்ள சுருட்டி வச்சிருக்கலாம்ல. அங்கே எங்கேயாவது படுத்து உறங்கலாம்ல.
ஏங்க எப்ப பார்த்தாலும் என்ன கிண்டல் அடிச்சுட்டே இருக்கியோ?
இந்த நெட்டவள்ளி கூட சேர்ந்து சேர்ந்து உனக்கு வந்து திங்குற பழக்கம் வந்துட்டோ.
சீ மனுஷா, ஒரு அவசரத்துக்கு ஒரு பிஸ்கெட் பாக்கெட் வச்சது ஒரு பெருசா போச்சு. போங்க உள்ள.
ஸ்வீட்டி, நான் காரை பார்க் பண்ணிட்டு வரேன், நீ வெயிட் பண்ணு.
ஆ சரிங்க. குட்டி பையா, கல்யாணத்துக்கு வந்திருக்கோம், அமைதியா இருக்கணும்.
ஸ்வீட்டி வா போலாம்.
ஏங்க, நான் இது வரைக்கும் கோவில்ல கல்யாணம் பார்த்ததே இல்லை, மண்டபத்துல தான் பார்த்திருக்கேன்.
அப்படியா? அப்ப இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்க போறியா? பாரு பாரு.
<laughs> பாபு மனசா, இந்த சிலையில நான் பார்க்க சிம்ரன் மாதிரி இருக்கேனா, சமந்தா மாதிரி இருக்கேனா?
நீ வளர்க்குற பூனை சம்மந்த மாதிரி தாண்டி இருக்க.
பாபு மனசா, நான் நடிகையை சொன்னா நீங்கள் என் பூனையை சொல்லுதீரு. நான் அது மாதிரியா இருக்கேன்? அது ஊசி மூஞ்சி பூனை.
நீயும் ஊசி மூஞ்சி தாண்டி.
சீ, இவர் நம்மளை ரொம்ப கேவலப்படுத்துவார். பாபு மனசா, இந்த கோயிலுக்கு வெளியே பிச்சை எடுப்பாவ தெரியுமா? அவங்ககிட்டலாம் நல்ல பைசாவாம விதவிதமாக சாப்பாடாம் கேள்விப்பட்டேன். ஆமாம், என்ன செய்ய?
ஏன் பிச்சை எடுக்க போகணுன்னு ஆசையா இருக்கோ?
சி, அப்படி சொல்லலை. வேலையே செய்யாமல் இப்படி பிச்சை எடுக்காவல, நிறைய காசு வச்சிருக்காவல, அதை சொல்ல வந்தேன். வேற ஒன்றும் இல்லை. கஷ்டப்பட்டு நாயா உழைக்கிறவங்ககிட்ட இல்லையே.
தெரியும் டி, பழைய எபிசோட பார்த்தா நீ எத்தனை கோயிலில் உட்காந்து பிச்சை எடுத்திருக்கேன்னு.
ஓவராக பேசாதுங்கண்ணே. நான் இப்போ அப்படிலாம் கிடையாது, நான் ரொம்ப மாறிட்டேன்.
ஒழுங்கா இருந்தா சரிதான். சரி வா போகலாம். பாப்பாவை பழகா அழகி சித்திக்கிட்டே கொடுத்துட்டு வந்திருக்கலாம். தேவையில்லாம தூக்கிட்டு வந்துட்டேன் பாரு, நச நசன்னு அழுதுகிட்டே இருக்கு.
நம்ம எங்கேயாவது வெளியே போகும்போது, ஜோடியாக போகும்போது கையில் பிளே தூக்கிட்டு போகணும். அப்போ தான் பார்க்கறதுக்கு அழகாக இருக்கும். அதுக்கும் வீட்டிலேயே கிடந்து கிடந்து மண்டை காஞ்சி போய் இருக்கும். வெளியே வந்தால் நாலு இலை செடி கொடி நாலு பிச்சைக்கார ஆளுவெல்லாம் பார்க்கும்.
போட்டி, எப்போ பார்த்தாலும் பிச்சைக்காரங்க பிச்சைக்காரங்கன்ட்டு போ.
இளிச்சக்காவ் இளிச்சக்காவ், நான் வந்துட்டேன். கூட ரெண்டு நகை நட்டு போட்டு வந்திருக்கலாம். நகையிலே என்ன செய்ய, இந்த ஒத்த நெக்லஸ் மட்டும் போட்டிருக்கேன்.
கல்யாணம் உனக்காட்டி இப்போ தாண்டி அழகா சிம்பிளா இருக்க.
மம்மி, இளிச்சி சித்தி கல்யாணம் சரியில்லை அழகா இருப்பாங்கல்ல? ஆமா கண்ணா, தாலி கட்டுறதை பார்க்கறதுக்கு எப்படியாவது போயிடணும். வா வா, மெதுவா வா, வேகமா ஓடிடாத, நீ வேற கேர்ஃபுல்லா வரணும். மம்மி ஆரஞ்சை தான் சூப்பர் மார்க்கெட்டை திறக்க போயிட்டாரு. பரவாயில்ல கண்ணா, அவங்கெல்லாம் அங்கேயே இருக்கட்டும், நம்ம போவோம். நமக்கு தானே ரொம்ப வேண்டியவங்க. இனிமேலாவது இளிச்சி சித்தி சந்தோஷமா இருக்கணும் மம்மி. ஆமா கண்ணா, இளிச்ச கண்ணாவோட கல்யாணத்துல எந்த தடங்களும் இல்லாம எல்லாத்தையும் கிளியர் பண்ணிட்டேன். All clear. <laughs> Mummy, நீங்க டேடியை நாடு கடத்துனது எனக்கு தெரியும். நாடு இல்லை கண்ணா, தீவுக்கு கடத்திட்டேன். சாப்பாடு தண்ணி இல்லாம சாவட்டும். <laughs>
ஏங்க ஏங்க ஏங்க, சீக்கிரம் வாங்க சீக்கிரம் வாங்க சீக்கிரம் வாங்க, தாலி கட்டிடக்கூடாதுங்க, சீக்கிரம் வாங்க.
முகூர்த்தத்துக்கு இன்னும் நேரம் இருக்குட்டி, அரை மணி நேரம் இருக்கு. அப்படிலாம் கெட்ட மாட்டாங்க அவசரப்பட்டு.
ஏங்க இந்த சேலையில நான் அழகா இருக்கணும்?
உனக்கு என்ன, அம்சமா அழகா இருப்ப, பழைய நடிகை மாதிரியே இருப்ப.
எந்த நடிகைங்க?
அருணாச்சலம் படத்துல வருவாங்கல்ல ஒரு பாட்டி கூன் போட்டுட்டு, அவங்க பேர் வடிவுக்கரசி. நம்ம ஊர் வடிவுக்கரசி பாட்டி இல்லைம்மா, அருணாச்சலம் படத்துல வருவாங்கல்ல அந்த பாட்டி.
சரி வாங்க, உங்ககிட்ட போய் கேட்ட பாருங்க. அருணாச்சலம் படத்துல வரல சௌந்தரியமா இருக்குன்னு சொல்லி பார்த்தா வடிவு கரசி பாட்டியா.
<laughs> நினப்பு தான் பொழப்ப கெடுத்துச்சான் வாட்டி.
தலைப்பாக்கிட்ட மண்டையர் ஒரு நாள் நம்ம அழகா இருக்கேன்னு சொல்லிடவே மாட்டாரு. பேர் வயித்தெரிச்சல் பிடிச்ச மனசன். இளிச்சக்கா இளிச்சக்கா எங்க இருக்கா இளிச்சக்கா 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 எங்க இருக்கா இளிச்சக்கா? நம்ம அளவு ஒருத்தையும் காணுமே, யாரையும் காணும். இவளை காணோம், வெட்டட்ட வெளியை காணோம், சுந்தரியை காணோம், அப்புறம் பங்கச்சக்காவை காணோம். என்ன எல்லாரும் கல்யாணம் முடிச்சுட்டு ஓடிட்டாவளா?
சீக்கிரம் வாங்கிட்டு பீத்த வச்சிருக்கீங்களா? தாலியை கட்டிட போறாரு. மைனியோ தாலி கட்ட நேரம் இன்னும் அரை மணி நேரம் இருக்கு, அதுக்குள்ள போயிடலாம். எதுக்கு இழிச்சுக்கு அப்படி ஜிம்பிளா வச்சுட்டாவோ? மகா இருக்கானுதான் சிம்பிளா வச்சுட்டாவோ, இல்ல நல்ல மண்டபத்துல பெருசா போட்டுப்பாவோ. மேனேஜருக்கு இருக்கிற வசதிக்கு நல்ல பெரிய மண்டபமா பிடிச்சிருப்பாரு. இந்த இளிச்சக்கா வேண்டாண்டாவோ. பொழைக்க தெரியாத இளிச்சக்கா நல்ல சம்முன்னு கல்யாணம் பண்றதை விட்டுட்டு கோயில போய் வச்சுட்டாவோ ஜிம்பிளா. சரி, சிம்பிளா வச்சாலும் கல்யாணம் நல்லபடியா நடக்கட்டும். ஆமாட்டி, காதை அளந்துகிட்டே இருந்தாங்க, எல்லாம் முடிஞ்சிட போதுட்டி. வாங்கிட்டு பீத்த சிரிக்கல. சுந்தரி மைனியோ, ஓனாண்டி யார்கிட்ட இருக்கான்? அதான் வீட்டுல ஒருத்தனை சோறு போட்டு வளர்க்கணே, வெட்டி முண்டம் வீணா போன தண்டம் என் புருஷன் தான் வச்சிருக்கான். ஓ தம்பி வச்சிருக்காவளா? சரி சரி. அவனை போய் தம்பின்னு சொல்றேன், அவன் துரு பிடிச்ச கம்பி. ஆனாலும் சுந்தரி புருஷனை இப்படி திட்டக்கூடாது. என் புருஷன் கூட இருந்தா தாண்டி உங்களுக்கு எல்லாம் தெரியும், அவன் வேலைக்கே போக மாட்டான், விளங்காதவன். சரி, டென்ஷன் ஆகாம போங்க சுந்தரி மைனியோ. மெண்டல் மாதிரி பேச பத்தியா? இவ புருஷன் கூட நம்ம இருக்கணுமா? நம்ம கிட்ட தலை இழுத்தா வீடு அது எது கோவத்துல பேசியிருப்பா. இதுக்கு தான் நான் யார்ட்டையுமே சேர்றதே கிடையாது, வடக்கடையிலே ஒதுங்கிருவேன். போ போ, அந்த ஆளை தாளிக்காத போ. எம்மா நீ எவ்வளவு அழகா இருக்க தெரியுமா? என் கண்ணே பற்றும்.
ஓ லப்பக்குட்டி, எனக்கு வெக்கமா இருக்கு. விக்லாம் வச்சு கேர் ஸ்டைல்லாம் போட்டு விட்டுருக்க.
ஆமாம்மா, கல்யாணம் பண்ணுனா முடி நீளமா தானே இருக்கணும். நம்ம ரெண்டு பேரும் மொட்டை மண்டையெல்லாம் இருக்கும்.
மொட்டையோட எனக்கு மேக்கப் பண்ணிருக்கலாம். எனக்கு இது வைக்கிறதுக்கு ஒரு மாதிரி சிரிப்பா இருக்கு. இனிமே அவளுக்கெல்லாம் வந்து கிண்டல் அடிப்பாளுவோ.
யாரும் கிண்டல் அடிக்க மாட்டாங்க.
அவர் வந்துட்டாரட்டி உங்க அப்பா.
ஆமாமா, அந்த பக்கம் தான் ரெடி ஆக போயிருக்காரு. ரெடி ஆயிட்டு இங்க தான் வருவாரு.
<laughs> எப்ப பார்த்தாலும் மேனேஜராகவே பார்த்துட்டு இப்ப வெள்ளை வேஷ்டி சட்டையில நல்லா நம்ம ஊர்க்கார மாதிரி இருப்பாரு.
ஆமாமா, இனிமேல் அவர் நம்ம ஊருக்காரு தானே.
ஆமா, நம்ம ஊர்க்கார் தான். அவர் தப்பு தப்பா தமிழ் பேசுறது நல்ல சிரிப்பா இருக்கும், நல்லா இருக்கும்.
<laughs> ஆமாமா.
சரோஜாக்கா எல்லாம் ரெடியா?
லாயர் தம்பி வாங்க வாங்க வாங்க, எல்லாம் ரெடியா தான் இருக்கு.
அண்ணே வாங்கண்ணே, அக்கா வாங்க. இன்னும் யாரும் வரலையா? அப்பா அங்க ரெடி ஆயிட்டு இருக்காங்க, மத்தவங்களும் வந்து வந்துட்டு இருக்காங்க.
இளிச்ச சித்தி என்ன அழகா இருக்கீங்க. <laughs> இளிச்சக்கண்ணா இருபது வயசு குறைஞ்சிட்டு போல. எங்க கிண்டல் பண்ணாதீங்கக்கா, நான் அந்த பிள்ளைகிட்ட மேக்கப்லாம் வேண்டாம்னு. இளிச்ச சித்தி நீங்க ரொம்ப அழகா இருக்கீங்க. உம்மா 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 உம்மா. என் தங்க பிள்ளை, என் மூத்த பிள்ளை பாசமா இருப்பா. முகூர்த்தம் எத்தனை மணிக்கு கண்ணா? ஏழரைக்குக்கா. இந்த நேரம் ஆயிட்டு ஐயர் இப்ப கூப்பிட்டு விட்டுருவார், போக வேண்டியதான். நம்ம அளவு ஒருத்தையும் காணுங்கக்கா.
இதோ வந்துட்டேன் இளிச்சக்கா, நான் வந்துட்டேன்.
வாட்டி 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 என் தங்க பிள்ளை என்ன இந்த பக்கம் வாட்டி. கேர் ஸ்டைலு உடஞ்சிடணும், கழுத்தை திருப்ப கூடாதுன்ட்டா.
அண்ணா நல்லா இருக்கீங்களா?
ஆ நல்லா இருக்கேன் தம்பி. தம்பிக்கு எத்தனை மாதம்?
எட்டு மாசம் ஆகுதுண்ணே. பாப்பாக்கு?
அவளுக்கு இன்னும் ரெண்டு வாரத்தில் ஒரு வயசுப்பா.
ஆ சரிண்ணே சரிண்ணே. வேலையெல்லாம் எப்படி போகுதுண்ணே?
ஏதோ ஓடுது.
<laughs> சரிண்ணே.
என்ன அழகு, எத்தனை அழகு, இளிச்சக்கா கோடி அழகு, கொட்டிடும் அழகு.
பாட்டி ஒருத்தரா வந்து வந்து கிண்டல் அடிச்சுட்டே இருக்காவோம்மா. சை.
எம்மா இளிச்சக்கா என்ன அழகா இருக்காவோ. ஏ இளிச்சக்கா, என்னை விட வயசுல கூடவங்கன்னா சத்தியம் பண்ணாலும் நம்ப மாட்டாவோக்கா, அப்படி இருக்கியோ.
வா வா, உன் பங்குக்கு கிண்டல் அடி. பாட்டி வர்ற நேரத்தை பாரு, மொத ஆளா வராண்டா.
ஏக்கா என் பிள்ளைகளெல்லாம் கிளப்பிட்டேங்க்கா. அப்புறம் தான் இன்னைக்கு எக்ஸாமாக்கா, அவளுக்கு பொய் சொல்லியிருக்காளுவோ, என்கிட்ட ஒரு வாரத்தை சொல்லலக்கா, கட்டடிக்க பார்த்துருக்காளுவோ. அப்புறம் திருப்பி யூனிஃபாரத்தை போட்டு சாப்பாடு எடுத்து அவசர அவசரமா அனுப்பி விட்டு வரேன்க்கா.
அப்படியா, சரி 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 டி. பொண்ணுங்கனுக்கு மாப்பிள்ளைய காணோம். அவர் கிளம்பிட்டு இருக்காருந்த, இப்ப வருவார் வருவார்.
என் இளிச்சக்கா என்ன அழகா இருக்கா. என் கடவுளே, இவ்வளவு சைட் அடிச்சுட்டே இருப்பேன்.
<laughs> வந்துட்டாயா எங்க ஊர் செல்ல வாயாடி.
என் அழகை வச்சுக்கிட்டு தான் கிளவி மாதிரி தெரிஞ்சியாட்டி.
போட்டி உனக்கு வேற வேலையே இல்லை, என்ன கிண்டல் அடிக்கா.
வாங்க வாங்க வாங்க, சீக்கிரம் தாலியை கட்டுங்க தாலியை கட்டுங்க. மாப்பிள்ளை எங்க?
இருட்டி அவர் கிளம்பி வராண்டாமா.
மாலை டும் டும் மங்கள டும் டும், மாப்பிள்ளை எங்க டும் டும் டும்.
ஏ இளிச்சக்குட்டி சம்முன்னு இருக்கேட்டி. பாட்டி கீதா எப்போ முதல்ல வந்து அலப்பற பண்ணவ இப்ப கடைசியா வந்து நிக்க. ஏம்மா அவங்க கோயிலை கண்டுபிடிச்சி வர்றதுக்குள்ளேயும் படிப்படியா ஏறி வர்றதுக்குள்ளேயும் போதும் போதும் ஆயிட்டு பார்த்துக்க. எப்படியோ அந்த மனசுல கூட்டு வந்துட்டேன். என் பையனை மட்டும் பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பி விட்டேன்.
அப்பா வந்துட்டு இருக்காரு, அப்பா வந்துட்டு இருக்காரு. எம்மா மாப்பிள்ளை வந்துட்டாரு, மாப்பிள்ளை வந்துட்டாரு. மொட்டை சூப்பரா இருக்காரு வேஷ்டி சட்டையில.
மாப்பிள்ளை வரார் மாப்பிள்ளை வரார் தங்க வண்டியிலே, பொண்ணு வரா பொண்ணு வரா வளைய வண்டியிலே.
அப்பா நீங்க ரொம்ப அழகா இருக்கீங்க.
Thank you பொண்ணு. சரோ டார்லிங், ரொம்ப ரொம்ப அழகா இருக்கீங்கோ.
நீங்கள் போங்கோ.
சரி சரி, பேசிட்டே இருக்காதுங்க, முகூர்த்தம் ஆரம்பிக்க போது, வாங்க தாலி கட்டுற இடத்துக்கு போவோம். ஓகே, தாலி கட்டுற இடத்துக்கு போலாம். அங்கே போய் மாலையை மாத்திக்கலாம்.
கூட்டங்காடி கும்மி கூட்டங்காடி கும்மி, மொட்டை தலை எல மொட்டை தலை எல கூட்டங்காடி கும்மி.
சுந்தரி பாட்டு வேண்டாமாயம் பாவம். பூச்சி வாங்கோ வாங்கோ, நிம்மல் வரமாட்டீங்களோன்னு நினைச்சேன்.
பூச்சி அந்த பக்கம் நிக்கோ, பூச்சி இந்த பக்கம் வாங்கம்மா. எனக்கு கேர் ஸ்டைலே மாறிடணும் இப்படின்னு கழுத்தை வச்சுக்கிட்டு.
இந்த வயசுலயும் பூச்சிக்கு ட்ரெஸ்ஸை பாருங்களேன், என்ன ஸ்டைலாக இருக்கப்பா.
பூச்சியம்மா வாங்க வாங்க. அன்னைக்கு கடத்தும் போது காப்பாத்துறதோடி பார்த்தது, அப்புறம் இன்னைக்கு தான் பார்த்தேன்.
இன்ஸ்பெக்டர் வாங்க.
இன்ஸ்பெக்டரா? பூச்சி எதுக்கு இன்ஸ்பெக்டர்?
பேங்க்ல செக் மோசடி பண்ணதுக்காக உங்களை கைது பண்ண இன்ஸ்பெக்டர் மதிவாணன் வந்திருக்காங்க. இன்ஸ்பெக்டர், இந்த ஆளை கைது பண்ணுங்க. ஏன் பேதி எடுப்பா பூச்சி அம்மா, அழகரை விரட்டி விட்டோம், அப்புறம் இந்த பானுமதியை விரட்டணும், இந்த பூச்சி அம்மா சனியனை பார்க்காம விட்டுட்டோமே, விளங்காத போறவ இப்படி பண்ணதாலே.
Raji sir, you are under arrest.
எப்படி உங்க கல்யாணத்தை நிறுத்தினா பாத்தீங்களா? அதுதான் பூச்சி அம்மாள்.